வேறு இடங்களில் வேலை தேடலாம், தபால் ஊழியர்களுக்கு அமைச்சர் எச்சரிக்கை. மேலதிக நேர கொடுப்பனவு போதுமானதாக இல்லை அல்லது கைரேகை வருகை முறையை ஏற்க முடியாதவர்கள் வேறு இடங்களில் வேலை தேடலாம் என அமைச்சரும் அமைச்சரவை பேச்சாளருமான வைத்தியர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்தார். வாராந்த அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பிலே நலிந்த ஜெயதிஸ்ஸ இதனை கூறினார். ராஜிதவின் பிடியாணை இடைநிறுத்த கோரிக்கை நிராகரிப்பு. தமக்கு எதிரான பிடியாணையை இடைநிறுத்துமாறு கோரி முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவில் நகர்த்தல் பத்திரம் ஊடாக முன்வைக்கப்பட்ட கோரிக்கை கொழும்பு நீதவான் நீதிமன்றினால் நிராகரிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் ராஜித சேனரத்னவை கைது செய்யுமாறு கடந்த 12ஆம் திகதி கொழும்பு மேலதிக நீதவானினால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. புதிய அரசியல் கட்சிகளுக்கான நேர்முக தேர்வு ஆரம்பம். 2025ஆம் ஆண்டுக்கான பதிவுக்காக விண்ணப்பித்திருந்த புதிய அரசியல் கட்சிகளின் நேர்முக தேர்வுகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த விடயத்தை தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்தியாவுக்கு சுற்றுலா செல்லும் முதல் 10 வெளிநாடுகளின் பட்டியலில் இலங்கை. கடந்த 5 ஆண்டுகளில் இந்தியாவிற்கு சென்ற அதிகளவான வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளில் முதல் 10 நாடுகளில் இலங்கை, அமெரிக்கா, பங்களாதேஷ், பிரித்தானியா, ஆஸ்திரேலியா மற்றும் கனடா ஆகியவை அடங்கும் என இந்திய அரசாங்கத்தின் தரவுகள் தெரிவிக்கின்றன. மக்களவையில் சுற்றுலா பயணிகளின் வருகை தொடர்பான கேள்விகளுக்கு எழுத்துப்பூர்வமாக பதிலளித்த இந்திய கலாச்சார அமைச்சர் கஜேந்திர சிங் செகாவத் இந்த தரவை பகிர்ந்து கொண்டதாக இந்திய ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. ரணிலுக்கு சிஐடியிடமிருந்து பரந்த அவசர அழைப்பு. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி எதிர்வரும் வெள்ளிக்கிழமை காலை 9 மணிக்கு ரணில் விக்ரமசிங்கவை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. சபாநாயகரால் வெகுநேரம் காக்க வைக்கப்பட்ட ரவி கருணாநாயக்க. நாடாளுமன்றில் ஐக்கிய தேசிய கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க நீண்ட நேரம் காக்க வைக்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் இன்றைய நாடாளுமன்ற அமர்வின் போது இடம்பெற்றுள்ளது. டொலரின் பெறுமதியில் இன்று ஏற்பட்ட மாற்றம். இலங்கை மத்திய வங்கி இன்றைய நாளுக்கான நாணய மாற்று விகிதங்களை வெளியிட்டுள்ளது. அதன்படி அமெரிக்க டொலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 297ஆகவும் விற்பனை பெறுமதி 305ஆகவும் பதிவாகியுள்ளது. ஸ்டெர்லிங் பவுண்ட் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 400 ரூபாவாகவும் விற்பனை பெறுமதி 413 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. சசீந்திர ராஜபக்சவுக்கு மீண்டும் விளக்கமறியல். இலஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் சசீந்திர ராஜபக்சவை மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. அதன்படி எதிர்வரும் 26ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
தென்னிலங்கையில் துப்பாக்கிச் சூடு. போலியகொட ஞானதர மாவத்தையில் இன்று காலை நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த ஒருவர் பலியாகியுள்ளார். காயமடைந்த நபர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி இன்று பிற்பகல் உயிரிழந்துள்ளார். பேலியகொட ஞானரத்னம் மாவத்தை பகுதியில் இன்று காலை துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நடைபெற்றுள்ளது. வீடற்ற இளைஞர்களுக்கு அரசின் மகிழ்ச்சி தகவல். நிறுவனங்களிலிருந்து சமூகமயமாக்கப்படும் இளைஞர்களுக்கு நிதியுதவி வழங்கும் திட்டத்திற்கு அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. சிறுவர் மேம்பாட்டு மத்திய நிலையத்தின் பராமரிப்பிலிருந்து சமூகமயமாக்கப்படும் மற்றும் திருமணத்தை எதிர்நோக்கும் இளைஞர்களுக்கு 1 மில்லியன் ரூபாய் நிதியுதவியை வழங்குவதற்காக 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்ட முன்மொழிவில் 1000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதியும் மகளிர் மற்றும் குழந்தைகள் விவகார அமைச்சரும் சமர்ப்பித்த கூட்டு முன்மொழிவுக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது.